பெட்ரோல் விலையை நான்கு ரூபாயும் டீசல் விலையில் ஐந்து ரூபாயும் விலை குறைப்போம் என்று இவர் தேர்தல் அறிக்கையில் சொன்னதை செஞ்சாங்களா? கேஸுக்கு நூறுரூவா மானியம் தருவோன்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா? ஏன் இப்படி பொய்யான ஒரு திமுக ஆட்சி தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு? ஆனால் இந்த மு க ஸ்டாலின் சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் இரண்டரை லட்சம் புதிய அரசு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன்னு சொன்னார். முப்பத்தி நாலு மாதம் முடிஞ்சு போச்சு, மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் பத்தாயிரம் பேருக்கு கூட. இதுக்கு காரணமே மு க ஸ்டாலின் தந்தை மு கருணாநிதி அவர்கள் தான். கச்சத்தீவை தாரை வார்த்த பொழுது மாநில அரசினிடம் கேட்கவில்லைன்னு புலம்புனாங்க திமுக காரங்க. இத்தனை ஆண்டுகளா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் திமுக சொன்னது என்னன்னா, மு க ஸ்டாலின் அவர்களே நீங்கள் பைத்தியக்காரனா இல்லை பைத்தியமாட்டம் நடிக்கிறீங்களா இல்லை தெரிஞ்சது போல் உளறீங்களான்னு தெரியல. நீ கடன் கேட்டால் உனக்கு நேரடியாக கடன் கொடுக்குறாப்புல இருந்தால் கடன் கொடுத்துருப்பான்னு, ஏன் அது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போகுது? உன்னை அவன் நம்பலை, உன்னை நம்பாவ தான் மத்திய கஞ்சா உதயநிதி இப்படி தான் உன்னை அழைக்கணும், இதற்கு தான் நீ தகுதியானவர்கள். நீ போதைப்பொருள் விற்பனையுடைய உடன் இருந்திருக்கிறாய், உன் மனைவி அவர்களை வைத்து படம் தயாரிக்க முடிவு செய்திருக்கிறார். உனக்கு இடது கையாக வலது கையாக வலம் வரக்கூடிய சிற்றரசு.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நடிகர் அரசியல் விமர்சகர் ரவி தான் இருக்காரு. நிறைய விஷயம் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஃபஸ்ட்டு எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
இன்னைக்கு வரையும் இருக்கிற பிரச்சனை சார், பெட்ரோல் விலை எழுபத்தி ஓருலேருந்து எழுபத்தி ஒரு ரூபாயிலிருந்து நூற்றி எழுபத்தஞ்சு காசு வரையும் ஏறி இருக்குது. அதே டீசல் விலை ஐம்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபாவாக மாறி இருக்கு.
ஆ சரியான கே ஏணிப்படி, தமிழ்நாட்டிற்கு ஏணிப்படி.
அதுவும் ஏன் இப்படி அப்படின்னு ஏன் இப்படி?
இந்த இதை பிரச்சனை பேசுகிறதுக்கு முன்னாடி குஜராத்தில் நூறுரூவாய்க்கு கீழே பெட்ரோல் விலை, உத்தரப்பிரதேசத்தில் நூறுரூவாய்க்கு கீழே பெட்ரோல் விலை, ராஜஸ்தானில் தொண்ணூற்றி எட்டு ரூபா சம்திங் தான் பெட்ரோல் விலை, பக்கத்தில் மாநிலமான பாண்டிச்சேரியில் தொண்ணூத்தாறு ரூபா தான் பெட்ரோல் விலை, பக்கத்து மாநிலம் தெலுங்கானா, ஆந்திரா, கேரளாங்கெல்லாம் நூறுரூவாக்குள்ளே தான் பெட்ரோல் விலை.
ம்
ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி இரண்டு ரூபாய்? மாநில அரசு பெட்ரோல் டீசல் மீது விதிக்கப்படக்கூடிய வாட் வரியை குறைக்கவில்லையே ஏன்? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, பெட்ரோல் விலையை நான்கு ரூபாயும் டீசல் விலையில் ஐந்து ரூபாயும் விலை குறைப்போம் என்று இவர் தேர்தல் அறிக்கையில் சொன்னதை செஞ்சாங்களா? கேஸுக்கு நூறுரூவா மானியம் தருவோன்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா? ஏன் இப்படி பொய்யான ஒரு திமுக ஆட்சி தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு கிடைத்த சாபம் என்னன்னு நான் கேட்குறேன். சரி, ரெண்டாயிரத்தி பதினாலில் எழுபத்தி ஒரு ரூபா இருந்த பெட்ரோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி ஒரு ரூபா எண்பது காசு ஆயிருக்குன்னு இவங்க ஏன் தமிழ்நாட்டிற்கு இப்படின்னு கேட்குறாங்க.
ம்
வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை முடிக்கும் பொழுது இரண்டாயிரத்தி நாலில் இந்தியாவில் பெட்ரோல் விலை முப்பத்தி ஏழு ரூபா. முப்பத்தி ஏழு ரூபா ரெண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாய் ஆட்சியை விட்டு போகிறப்ப, மன்மோகன் சிங் ஆட்சியை விட்டு வெளியே போகிறப்ப பெட்ரோல் விலை எழுபத்தி ஏழு ரூபா. எழுபத்தி ஒன்று தானே போட்டிருக்காங்க, எழுபத்தி ஒரு ரூபா.
எழுபத்தி ஒன்று.
முப்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து எழுபத்தி ஒரு ரூபா விலையேற்றம் செய்தது ஏன்? அதுக்கு திமுக பதில் சொல்லணும். இந்த விளம்பரம் கொடுத்த அல்ல கைகள் நொல்ல கைகள்லாம் பதில் சொல்லணும்னா சொல்லட்டும் மக்கள் மன்றத்தில். வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியை விட்டு நின்ற அகன்ற பொழுது முப்பத்தி ஏழு ரூபாயாக இருந்த பெட்ரோல் விலை மன்மோகன் சிங் ஆட்சி கட்டிலை விட்டு இறங்கும் பொழுது எழுபத்தி ஒரு ரூபாயாக மாறியது எப்படி, ஏன் அப்படின்னு கேள்விக்கு பதில் சொல்லணும். இதில் துணை கேள்விகள் இருக்கிறது. முதல் கேள்வி, பெட்ரோலிய கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகளுக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேல் கடனை வைத்துவிட்டு இனி இந்தியாவிற்கு பெட்ரோலிய கச்சா எண்ணெயை நாங்கள் வழங்க மாட்டோம் என்று அந்த பெட்ரோல் கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளின் கூட்டமைப்பு அறிவிக்கக்கூடிய நிலைக்கு இந்தியாவை தள்ளிய திமுக காங்கிரஸ் அரசின் நிலைப்பாட்டை ஏன் இப்படி என்று கேள்வி கேட்க இந்த திமுகவுக்கு வக்கு இருக்கா? இரண்டாவது, பெட்ரோலிய நிறுவனங்கள் அனைத்தும் மிகப்பெரிய நஷ்டத்தில் இயங்கின. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மிகப்பெரிய சரிவை சந்திச்சு அந்த நிறுவனங்கள்லாம் மிகப்பெரிய நஷ்டத்தில் இயங்கி கொண்டிருந்தது. இது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது, இந்த பிரச்சனையெல்லாம் நாங்கள் தீர்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பெட்ரோலிய பாண்டுகளை வெளியிட்டாங்க. சுமார் ஒரு லட்சம் கோடிக்கு பாண்ட்ஸை வெளியிட்டு மக்களை வாங்க வச்சு அந்த பணத்தை திரட்டி அந்த பணத்தின் மூலமாக பெட்ரோலிய நிறுவனங்கள் அடையக்கூடிய நஷ்டத்தை சீர் செய்து பெட் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய நாடுகளுக்கு கடனை அடைக்க போகிறோம்னு சொல்லி பாண்டில் கலெக்ட் பண்ணாங்க. அந்த பாண்டை கலெக்ட் பண்ணிவிட்டு நிறுவனங்களை காப்பாற்றினாங்களா, கடனை அடைச்சாங்களா, என்ன செஞ்சாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலில் திரு narendra modi அவர்கள் ஆட்சி கட்டிலுக்கு வந்த பிறகு கச்சா எண்ணெய் நமக்கு சப்ளை செய்யக்கூடிய நாடுகளிடம் இருந்த கடனை எல்லாம் அடைத்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனை அடைத்து பெட்ரோலிய நிறுவனங்கள் அடைந்து கொண்டிருந்த நஷ்டத்தை சரி செய்து அதை லாபத்தில் இயங்கக்கூடிய அளவுக்கு உருவாக்கி, அதன் பிறகு இந்த பாண்டெல்லாம் மெச்சூர் ஆயிடுச்சு. மெச்சூரான பாண்டுக்கெல்லாம் பய முதலீட்டாளர்களுக்கு திரும்ப முதலீடை திரும்ப கொடுத்து எல்லா பிரச்சனையும் முடித்து இவர் நூற்றி ஒரு ரூபாய் ஆக்கியிருக்காரு. இவ்வளவு பிரச்சனைகளையும் உருவாக்கி கடனை வாங்கினா கடனுக்கு மட்டுமே பெட்ரோலை வாங்க வேண்டியது, கச்சா எண்ணெய் வாங்க வேண்டியது, கடனை கொடுக்கறது இல்லை. அவன் பெட்ரோலை கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியது, கச்சா எண்ணெய் சப்ளை கிடையாதுன்னு சொல்ல வேண்டியது, பெட்ரோலிய நிறுவனங்களை லாஸ் ஆக்கிட வேண்டியது, பெட்ரோலியம் பாண்டு தரேன்னு சொல்லி அதில் ஒரு ஒரு லட்சம் கோடி ஆட்டையை போட வேண்டியது. இவ்வளவு அட்டூழியத்தையும் பண்ணி பெட்ரோலிய நிறுவனங்களை நசுக்கி நாசமாக்கி இந்தியாவின் மானத்தை சர்வதேச பெட்ரோல் சந்தையில் கெடுத்து குட்டிச்சுவராக்கி விட்டு இவர்கள் ஏற்றிய விலை முப்பத்தி ஏழு ரூபா பத்து வருஷத்தில்.
இதையெல்லாம் சரி செய்து, இதையெல்லாம் நேர்மை செய்து, இதற்கெல்லாம் தீர்வை ஏற்படுத்தி கொடுத்து, பெட்ரோலிய நிறுவனங்களை லாபத்துடன் செயல்பட வைத்து, பெட்ரோலியம் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய நாடுகளுக்கு இல்லாமல் இருந்த கடனையெல்லாம் அடைத்து சீர் செய்து மோடி அவர்கள் ஏற்றிருக்கிறது முப்பது ரூபா. ஏன் இப்படி திமுகவினரை ஏன் இப்படி பொய் சொல்கிறீர்கள் என்று எனக்கு பதில் சொல்லுங்க. இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு பெட்ரோலிய கச்சா எண்ணெய் சப்ளை செய்யக்கூடிய நாடுகளுக்கு இந்தியா எவ்வளவு பணம் தர வேண்டியிருக்கு சார்? ரஷ்யா உக்ரைன் போர் போர் மூண்டுடிச்சு ஐநா சபை அறிவிக்கிறாங்க ரஷ்யாவுக்கு எதிராக கண்டன தீர்மானம் நிறைவேற்ற போறோன்னு. நமக்கு இருந்த காலமே நாலு மணி நேரம் தான். நாலு மணி நேரத்தில் ஐநா சபையில் வர்ற தீர்மானத்தை ஒன்று ஆதரிக்கணும், ஒன்று எதிர்க்கணும். உலக நாடுகளும் ஒன்றிணைந்து அந்த தீர்மானத்தை ஆதரிப்பதாக முடிவெடுத்தன. இந்தியாவில் உட்கார்ந்து கொண்டிருந்த இரும்பு மனிதன் திரு narendra modi அவர்கள் அறிவித்தான், நாங்கள் இந்த தீர்மானத்தை எதிர்க்கிறோம் என்றான். எதிர்க்கிறோம்னு சொன்னார். அதன் விளைவு என்ன? ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை குறைந்த விலைக்கு நம்ம திருநாட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார் திரு narendra modi. அதனால தான் இன்னைக்கு பெட்ரோல் விலையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் மூழ்கி போயிடுச்சு, பின்னாடி இருக்கிற பங்களாதேஷ் நசுங்கி போயிடுச்சு, முன்னாடி இருக்கிற இலங்கை பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். ஆனால் இந்தியா ஸ்திரமாக இருக்கிறதுக்கான காரணம் திரு narendra modi அவர்களின் செயல்பாடு. ஐரோப்பிய நாடுகளில் ஐரோப்பிய நாட்டுக்குள்ளே உட்கார்ந்திருந்த நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களை பார்த்து நாங்கள் பொருளாதார தடையை விதித்திருக்கிறோம் ரஷ்யாவின் மீது, நீங்கள் அங்கிருந்து கச்சா எண்ணெயை எப்படி இறக்குமதி செய்யலாம் என்று உள் வெளியுறவுத்துறை அமைச்சர் கேள்வி கேட்ட பொழுது, நீங்கள் இறக்குமதி செய்கிறத விட நாங்கள் கொஞ்சமாக தான் பண்ணுறோம், ஃபஸ்ட்டு நீங்கள் திருந்துங்க, அப்புறம் எங்களை கேள்வி கேளுங்கன்னு தில்லா ஒரு ஆண்மகன் சொல்லிட்டு வந்தார் ஒரு தமிழன். பெட்ரோலிய நிறுவனங்களை பாதுகாத்து பெட்ரோலிய பொருட்களின் விலையை கட்டுக்குள் கொண்டு வந்து பெட்ரோலிய சப்ளை செய்யும் நாடுகளின் கடனை அடைத்து முப்பது ரூபாய் ஏற்றுனது நல்லதா? எல்லாத்தையும் நாசமாக்கி பெட்ரோலியங்களை கடனுக்காக்கி பெட்ரோலியம் சப்ளை செய்த நாடுகளின் கடனை உருவாக்கி வச்சு மக்கள்கிட்ட பாண்டுங்கிற பேரில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கமிட்மெண்ட்டை உருவாக்கி இந்த துறையை நாசமாக்கி முப்பத்தேழு ரூபாய் ஏற்றுறது சாதகமா அப்படி என்பதை மக்கள் மன்றத்தில் விடுறோம். அவங்க மக்கள் கேள்வி கேட்கட்டும், ஏன் இந்த நிலை திமுகவே?
அதே மாதிரி வேலைவாய்ப்பு, ஆண்டுகளுக்கு ரெண்டு கோடி வேலைவாய்ப்புகள் வழங்குவோம் என்றார்கள். இருபது கோடி வேலைவாய்ப்புகள் எங்கே?
இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு கேள்வியும், இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான மக்களை மூளைச்சலவை செய்யக்கூடிய விஷயமும் இருக்காது என்பது எனது தாழ்மையான கருத்து. இரண்டு கோடி வேலை வாய்ப்புகள் ஆண்டுக்கு உருவாக்கப்படும் என்பதுதான் BJP யினுடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினாலில். முத்ரா கடன் திட்டத்தில் தேசம் முழுவதும் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது கோடி பேருக்கு முத்ரா கடன் திட்டம் வழங்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் வந்து ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறார். இப்போ நீங்களே இருக்கீங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும், ஒரு மளிகை கடை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு மளிகை கடை ஆரம்பித்தா நீங்கள் மட்டும் உழைக்க முடியுமா? உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படுவார். அவனுக்கு ஒரு மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து ஓட ஓடியார ஒரு பையனை நீங்கள் கடைக்கு வேலைக்கு வைப்பீங்க இல்லையா?
இப்படிப்பட்ட வேலை வாய்ப்புகளை, சுய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் தான் அன்னைக்கு சொன்னாங்க. நான் கவர்மெண்ட்டில் வேலை தரணும் வருஷத்துக்கு இருபது கோடி பேருக்குன்னு எந்த அரசாங்கமும் சொல்ல முடியாது, எந்த மனிதனாலும் செய்ய முடியாது. இருபது கோடி அரசு உத்தியோகங்களை ஏற்பாடு செய்கிறேன்னு. ஆனால் இந்த மு க ஸ்டாலின் சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் இரண்டரை லட்சம் புதிய அரசு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன்னு சொன்னார். முப்பத்தி நாலு மாதம் முடிஞ்சு போச்சு, மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் பத்தாயிரம் பேருக்கு கூட வேலை கொடுக்கல. இருந்தால் ரெண்டரை லட்சம் வேலை வாய்ப்புகளை புதிய அரசு அரசு வேலை வாய்ப்புன்னே சொல்லியிருக்காங்க அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில். அதே போல் அரசு காலி பணி ஆசிரியர் பணியிடங்கள் இரண்டரை லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னார். டெம்பரவரியாக வேலை செய்கிற ஆசிரியர்களை நிரந்தரம் செய்வோம்னு சொன்னார். கொரோனா காலகட்டத்தில் வேலை செய்த செவிலியர்களை நிரந்தரம் செய்வோம்னு சொன்னார். எதையாச்சும் செஞ்சாரா? இந்த முப்பத்தி நாலு மாதத்தில் இதில் ஏதாவது செஞ்சிருக்காரா மு க ஸ்டாலின்? இதில் ஏதாச்சும் செஞ்சிருக்கா திமுக அரசாங்கம்? ஆனால் என் தலைவன் செஞ்சான். narendra modi நாற்பது லட்சம் இளைஞர்களுக்கு முத்ரா கடனை வழங்கி அதன் மூலமாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறார். இன்று ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய சிறிய நிறுவனங்கள் உலகிலேயே அதிக அளவில் உற்பத்தியை துவங்கி இருப்பது இந்தியாவில் தான். அப்படிப்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று கூறினார். அடுத்து இப்போ அறிவிச்சாங்க, இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் ஆரம்பித்து நாங்கள் பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்றார்கள். பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை கொடுத்து முடிச்சிட்டாங்க. நீங்கள் ரெண்டு லட்சம் பேருக்கு தர்றேன்னு சொன்னீங்க, ரெண்டரை லட்சம் பேருக்கு ரெண்டரை லட்சம் வேலைவாய்ப்பு எங்கே திரு மு க ஸ்டாலின் அவர்களே? ஏன் இந்த நிலை தமிழ்நாட்டிற்கு மு க ஸ்டாலின் அவர்களே பதில் சொல்லுங்க.
அதே போல் இலங்கை கடற்படையினால் மூணாயிரத்தி எழுபத்தி ஆறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டு ஐநூற்றி முப்பத்தி நாலு படகுகள் பறிமுதல் என சொல்லியிருக்காங்க. ஏன்னு
இதுக்கு காரணம் உங்க ஒப்பன் கருணாநிதி தான். இதுக்கு காரணமே மு க ஸ்டாலின் தந்தை மு கருணாநிதி அவர்கள் தான். கச்சத்தீவை தாரை வார்த்த பொழுது மாநில அரசினிடம் கேட்கவில்லைன்னு புலம்புனாங்க திமுக காரங்க. இத்தனை ஆண்டுகளா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் திமுக சொன்னது என்னன்னா, அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கச்சைத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க சொல் போவதை தமிழக அரசிடம் சொல்லவே இல்லை, எங்கள்கிட்ட கேட்கவே இல்லை, அவங்களாவே கொடுத்துட்டாங்கன்னு சொன்னார். இப்படி தான் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு annamalai தான் உடைச்சிருக்காரு. அன்றைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவரும் வெளியுறவுத்துறை செக்ரட்டரியாக இருந்தவரும் தலைமைச் செயலகத்தில் வந்து கருணாநிதியை பார்த்து இதே போல ஒரு முடிவை இந்திய அரசாங்கம் எடுத்திருக்கிறது, அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டு, அதற்கு திரு கருணாநிதி அவர்கள் நீங்கள் கொடுக்கிறது போல கொடுத்துருங்க, நான் இங்கே போராடுறது போல போராடி என் அரசியலை தக்க வைத்துக் கொள்கிறேன், நான் சட்டமன்றத்தில் ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றுகிறேன், அதுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு அவங்க காலில் விழுந்து கச்சத்தீவை தாரை வார்க்க சொன்னார் கருணாநிதி. ஏன் அதை செஞ்சார் கருணாநிதி? அதுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் திரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஜீவானந்தம் அவர்களும் கருணாநிதி அவர்களினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொள்ளையடித்த ஊழல் பட்டியலை இந்திரா காந்தியிடம் ஒப்படைச்சிருந்தாங்க. இதுக்கு அவர் ஒத்துக்கலைன்னா இந்த ஊழல் வழக்கில் இவரை பிடிச்சி உள்ளே போட்டிருப்பாங்க.
அதற்காக தமிழக மீனவர்கள் அடமானம் வைத்தார் கருணாநிதி. அன்று அவர் செய்த வேலையால் சார் நான் கேட்குறேன், ஒரு வழக்கு போட்டிருக்குமா திமுக கச்சத்தீவை கொடுத்ததுக்கு எதிர்த்து? கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் முப்பத்தஞ்சு ஆண்டு கழிச்சு ஜெயலலிதா அம்மா தான் வந்து ஒரு வழக்கு போட்டாங்க கச்சத்தீவை மீட்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டில். அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது. கச்சத்தீவை உங்க அப்பன் தாரை வார்த்தாரு, அதனால மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், அதனால் மீனவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படுகிறது, அதனால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதனால் மீனவன் பாதிக்கப்படுகிறான். அதற்கு முழு முதற் காரணமும் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் தான். இரண்டு தான் இப்போ கூட்டணி அமைத்து மக்களை ஏமாற்றி வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதானே சார் உண்மை? உங்களுக்கு தெரிஞ்ச உண்மை தெரிஞ்சால் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச உண்மை, கச்சத்தீவை தாரை வார்த்தாங்க, அதனால இந்த இந்த கேள்வியே அங்கேருந்து தான் வருது. கச்சத்தீவை தாரை வார்த்தது யார்? இந்திரா காந்தியும் கருணாநிதியும். இப்போ இந்திரா காந்தியோட பேரனும் கருணாநிதியோட பேரனும் சேர்ந்து தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இவனுங்களே ஒரு பிரச்சனை உண்டாக்குவானுவோம், இவனுங்களே அதுக்கு தீர்வு செய்ய மாட்டானுவோம், இவனுங்களே அதில் வந்து கேள்வி கேட்பானுங்க. ஏன் இந்த நிலைன்னு இன்னைக்கு வந்தால் நரேந்திர மோடியை பார்த்து கேள்வி கேட்பானுங்க. அறிவு இருந்தால் கேட்பானுங்களா? புத்தி இருந்தால் கேட்பானுங்களா? பத்து நாளைக்கு முன்னாடி தானே அறிக்கையை வெளியிட்டார் annamalai, அதை பற்றி நீ பேசலாமா? அறிவு இருந்தால் பேசுவியா நீனு? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சார், ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி மத்தியில் இருந்த வரைக்கும் அறுநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மீனவர்கள் சுடப்பட்டு கொல்லப்பட்டார்கள். கடற் கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினால் சுடப்பட்டார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரே ஒரு மீனவன் தான் சுடப்பட்டான். அந்த சுடப்பட்ட மீனவனும் இலங்கை கடற்படையார் சுடப்படவில்லை. இலங்கை மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் ஏற்ற பிரச்சனையில் அவர்கள் சுட்டு கொண்டது, மீனவர்கள் சுட்டுக்கிட்டது. ஒரு ஐந்து மீனவர்களை தூக்கு மேடை வரை அழைத்து சென்றார்கள். மோடி அவர்கள் மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. உயிருக்கு ஒரு சேதாரம்லாம் ஐந்து மீனவர்களையும் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாங்க. ஸோ இந்த பத்து வருஷத்தில் ஒரு துப்பாக்கிச்சூடு நடைபெறவில்லை கடற்கரை பகுதியில். ஆனால் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்படுவதற்கு காரணம் மீன்வளம் அதிகம் இருக்கப்படக்கூடிய பகுதி, கச்சத்தீவை தாண்டிய பகுதிகளில் தான் மீன்வளம் அதிகம் இருக்குது. அங்கே மீன் பிடிக்கும் உரிமையை தமிழனிடமிருந்து பிடுங்கி இலங்கையிடம் கொடுத்தது இந்திரா காந்தியும் கருணாநிதியும். ஸோ இந்த கேள்விக்கான குற்றவாளிகள் கருணாநிதியும் இந்திரா காந்தியும். கருணாநிதியினுடைய மகனும் இந்திரா காந்தியினுடைய பேரனும் இன்று தமிழக மக்களை ஏமாற்றி வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் எப்படி அவர்கள் பாடம் புகட்ட வேண்டுமோ போட வேண்டும். இந்த கேள்வியை கேட்டதுக்கு மிக்க நன்றி திமுக அல்ல கைகளுக்கு.
சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ரூபாய் நானூற்றி நாற்பதுலேருந்து எட்நூற்றி பதினெட்டுக்கு விற்கப்படுகிறது.
அதான் சார், இந்த பெட்ரோல் பெட்ரோலிய பொருட்களுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜியோ என்ன பதிலோ அதுதான் இதுக்கும், அதே பதில் தான் இருக்கும்
அதையும் கேட்டிருக்காங்க, ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி. அதேதான் இருந்தாலும் ஒரு விமர்சனம் இருக்குது சார். மானியம் கொடுக்குறேன்னு சொல்லி மத்திய அரசு சொன்னது அதை நிறைவேற்றலை, பாதியிலே நிறைய பேருக்கு வரலை அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் இருக்குது.
சார். வரலைன்னா மானியத்தோடைய அந்த அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு.
சில விஷயங்கள் வந்து நம்ம மத்திய அரசாங்கம், ஒரு ஆளுக்கூடிய அரசாங்கம் ஒரு நிறுவனங்களை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணுங்கிறப்ப சில விஷயங்களை மக்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அன்றைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாட்சியில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கப்பட்டதா இல்லையா? நான் பில்லு தரேன், நான் பில்லு தரேன். ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு பதினாலு கிலோ சிலிண்டர் விற்கப்பட்டது. அப்புறம் தேர்தலுக்காக குறைச்சாங்க.
ம்
தேர்தலுக்காக குறைச்சிவிட்டு திரும்ப நானூற்றி பதினேழு இன்றைக்கி பொய் சொல்கிறாங்க.
ம்
ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு வித்த விற்கப்பட்டது தி திமுக காங்கிரஸ் கூட்டணி மந்திரி சபையில் அந்த ஆட்சி அதிகாரத்தின் கீழ் இருந்து விற்கப்பட்டது. இந்த மானிய பிரச்சனை பெரிய பிரச்சனை, பெரிய சப்ஜெக்ட், அது பெரிய சப்ஜெக்டு. நான் மானியம் வேண்டாம் நான் எழுதி கொடுத்துட்டேன். மோடி கேட்டுக்கிட்டாரு, நான் எழுதி கொடுத்துட்டேன். கோடீஸ்வரன்லாம் மானியம் வேணும்னு கேட்குறான். மானியத்தை நாட்டுக்காக விட்டு கொடுத்தா என்ன? ஏழை பாளைங்க இந்த மோடிக்கு இலவச கேஸ் இணைப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப கேஸே பார்க்காத மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி எட்டு கோடி மக்களுக்கு தேசம் முழுவதும் இலவசமாக கேஸ் இணைப்பை கொண்டு சேர்த்துருக்குறாங்க. அவங்க இத்தனை ஆண்டு காலமாக விறகடுப்பில் சமைச்சிட்டு இருந்தாங்க. அவங்களை இன்றைக்கி மோடி மாற்றிருக்கிறாரு. அவங்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க, முந்நூறுரூவா மானியம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மானியம் கொடுக்குறதுல நியாயம் இருக்குது. கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு லட்ச லட்சமாக சம்பாரிச்சிட்டு பையனும் சம்பாதிக்கிறான், மருமக சம்பாதிக்குது, நீ சம்பாதிக்கிற, பொண்டாட்டி சம்பாதிக்குது, ஆனால் எனக்கு அரசாங்கம் மானியம் கொடுக்கணும்னு கேட்குறதுல எந்த விதத்தில் நியாயம் இருக்குது? இது நியாயம் இல்லைன்னு நினைக்கிறேன். பட்டு வங்கியில் வந்து டெபாசிட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அது இருபத்தி நாலு ரூபா மானியம்னா இருபத்தி நாலு ரூபா வந்துடும். அது வரலன்னா இவங்க பேங்க்கில் கொடுக்கக்கூடிய டீட்டெயிலை கொடுக்காம இருந்திருப்பாங்க, கேஸ் ஏஜென்சியில் கொடுக்கக்கூடிய டீட்டெயிலை கொடுக்காம இருந்திருப்பாங்க. அதெல்லாம் சரி பண்ணுனா மானியம் பேங்க்கு வரதான் செய்து வந்துக்கிட்டு தான் இருக்குது.
அதே போல் நீட்டு மருத்துவமனை கனவை நனவாக்க மற்றொரு தேர்வு ஏன் இப்படி அப்படின்றத கேட்டிருக்காங்க.
இதுக்கு வந்து காந்தி செல்வன்ட்ட போய் திமுக காரனுங்க கேள்வி கேட்கணும். காந்தி செல்வன் யார் தெரியல? திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு தமிழ்நாட்டிலிருந்து வெற்றி பெற்று மத்தியில் மருத்துவத்துறையினுடைய துணை அமைச்சராக இருந்தவர் தான் திமுகவை சேர்ந்த காந்தி செல்வன். அந்த காந்தி செல்வன் தான் நீட் எக்ஸாமிற்கான அறிக்கையை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்தவர். அந்த காந்தி செல்வனின் சட்டையை பிடித்து ஏண்டா பாய் பயலை இப்படி ஒரு தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தேன்னு கேள்வி கேட்கணும். மோடியை கேட்கக்கூடாது. ஏன்னா மோடி வர்றதுக்கு முன்னாடியே, மோடி குஜராத்தின் முதலமைச்சராக இருக்கும்போதே நீட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பன்னு பதினேழு நடத்தப்பட்டுடுச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலே நீட் எக்ஸாம் நடத்தப்பட்டுடுச்சு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். அந்த எக்ஸாம் நடத்தியவர்களை மீது சிபிஎஸ்சி போர்டு இந்த எக்ஸாம் நடத்தக்கூடாதுன்னு ஒரு வழக்கு தொடக்கப்படுது. அந்த வழக்கின் தீர்ப்பில் நீட்டே தேவையில்லைன்னு திரும்ப ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து நீட் அவசியம் என்பதை வலியுறுத்தி அப்பீலுக்கு போனதும் திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கம். அந்த அப்பீல் வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு வருவ வருவதற்கு முன்பு மன்மோகன் சிங் ஆட்சி காலம் கவிழ்ந்தது, narendra modi ஆட்சி காலம் மலர்ந்தது. அந்த நீட்டை நடத்த சொல்லி சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. மோடி அரசாங்கம் நீட் தேர்வை நடத்தி கொண்டிருக்கிறது. நீட் தேர்வை நாட்டிற்கு அறிமுகப்படுத்திய திமுக காங்கிரஸ் குற்றவாளிகளை சட்டையை பிடிச்சி செருப்பால் அடித்து கேள்வி கேட்க சொல்லுங்க. காந்தி செல்வனை கேட்க சொல்லுங்க. காந்தி செல்வனை அமைச்சராக்கணும்னு கேட்க சொல்லுங்க. காந்தி செல்வனை நீங்கள் அமைச்சராக்கணும் பரிந்துரை செஞ்சது யாரு? கருணாநிதி. அன்னைக்கு துணை முதலமைச்சராக இருந்தது யாரு? மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலின் நீ பதில் சொல்லியா உன் காந்தி செல்வன்ட்ட போய் ஏன் ஏன் இப்படி ஒரு தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றணும் கேட்க சொல்லுங்க. narendra modi கிட்ட இல்லை கேட்க வேண்டியது, கா அந்த காந்தி கிட்ட, அந்த எம்பி கிட்ட, அவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட பதில் கேட்க சொல்லுங்க. மாணவர்களும் அவர்கிட்ட கேளுங்க, நீங்களும் அவங்கள்ட்ட கேளுங்க. ஏண்டா பாய் பேலே நீட்டுக்கான தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்த அயோக்கிய பேல, வெக்கங்கட்ட பேல, மானங்கட்ட பேல இன்னைக்கு வந்து மோடியை கேள்வி கேட்கிறியான்னு கேட்க சொல்லுங்க. அதான் அதுக்கு பதில்.
அதே போல் எதிர்கட்சியும் எதிர்கட்சியில் கூட்டணியில் இருக்கிறவங்களும் இந்த கேள்வியை வந்து கேட்குறாங்க.
ம்
இந்த ஆட்லேயும் கொடுத்துருக்காங்க. சென்னை மற்றும் தென்சென்னை மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள நிவாரணத்துக்கு போதிய நிவாரணம் கொடுக்கல.
சார், மழை வந்ததுமே ஆயிரம் கோடி ரூபா கொடுத்தாச்சு. இப்போ வந்து உங்கள் நிறுவனம் வந்து ஒரு ப்ராஜெக்டை உங்கள் கையில் கொடுக்குது. அந்த ப்ராஜெக்டை கொடுத்து அதுக்கு ஒரு அட்வான்ஸ் ஒரு ப ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துருது. ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, ப்ராஜெக்ட் பாதி வரைக்கும் முடிஞ்சிருக்கு. திரும்ப உங்களுக்கு நிதி தேவைப்படுது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கொடுத்த ஒரு லட்ச ரூபாய்க்கு கணக்கை கொடுத்துட்டு நீங்கள் ஒரு லட்ச ரூபா கூட கொடுத்தீங்க, என்னென்ன பணிகள் முடித்தோம், இதுக்கு இவ்வளோ செலவாச்சு, இதுக்கு இவ்வளோ செலவாச்சு, மிச்ச பணம் இருந்தால் தான் இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியும் அப்படின்னு ஒரு கொடுத்த பணத்துக்கு கணக்கு கொடுப்பீங்கள்ல.
திருப்பி கேட்போம், கேட்பேன், இவ்வளோ முடிச்சிருக்கோம். ம்
கொடுத்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கணக்கை கொடுக்க சொல்லுங்கள், பணம் தானாக வந்துடும். நாலாயிரம் கோடி ரூபா பணம் சென்னை மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக, சென்னை மக்களின் மழைநீர் வடிகால் அமைப்பதற்காக நாலாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்ததாக திரு நிர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னாங்க. அதுக்கு மு க ஸ்டாலின் என்ன பதில் சொன்னார்? நாங்கள் அயல்நாட்டிலிருந்து கடனாக பெற்ற பணம், அந்த பணம் மத்திய அரசாங்கத்தில் போச்சு, நான் எங்களுக்கு வந்த கடனை தான் மத்திய அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்துச்சு, அதை சொல்வதற்கு நிர்மலாவுக்கு வெட்கமாக இல்லையான்னு மு க ஸ்டாலின் கேள்வி கேட்டார். மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பைத்தியக்காரனா இல்லை பைத்தியமாட்டம் நடிக்கிறீங்களா இல்லை தெரிஞ்சது போல் உளறீங்களான்னு தெரியல. நீ கடன் கேட்டால் உனக்கு நேரடியாக கடன் கொடுக்குறாப்புல இருந்தால் கடன் கொடுத்துருப்பான்னு, ஏன் அது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போகுது? உன்னை அவன் நம்பலை, உன்னை நம்பாவ தான் மத்திய அரசாங்கத்தில் பணம் கொடுக்குறான். நீ அந்த நாலாயிரம் கோடிக்கு கணக்கை கேட்கணும்னு கேட்குறாங்க. ஏன்னா நாளைக்கு தமிழ்நாடு அரசு அந்த நாலாயிரம் கோடி வட்டியை செலுத்தவில்லை என்றாலும், அந்த நாலாயிரம் கோடி கடனை திரும்ப செலுத்தவில்லை என்றாலும், மத்திய அரசாங்கத்திட்ட தான் பணம் கொடுத்தேன், ஓ மாநிலத்துக்கு பணம் கொடுத்தேன், நீ கணக்கு சொல்றான்னு அவன், நீ திருப்பி கொடுறாமா மத்திய அரசாங்கத்தை. அப்போ மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக பெற்ற கடனுக்கு நீ ஒழுங்கான கணக்கு வழக்க சொல்லு. மழைக்கு முன்னாடி என்ன சொன்னார் கே கே என்ஆர்? தொண்ணூறு சதவீத பணிகள் முடிந்துடுச்சு, நாலாயிரம் கோடி நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம், ஒரு சொட்டு தண்ணி நிற்காது, எவ்வளோ மழை பெய்தாலும் பத்து நிமிடத்தில் வடிந்து விடும் என்று சென்னை மேயர் சொன்னிச்சு.
சிஎம்டி அமைச்சர் சேகர் பாபு சொன்னார், உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு சொன்னார். ஆனால் மழை வந்துச்சு, மக்கள் மிதந்தார்கள், மக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்பட்டது, மக்கள் துன்பத்தை அனுபவித்தனர், மக்கள் சொல்லாலான துயரத்தை அனுபவித்து சோறு இல்லாமல், தண்ணி இல்லாமல், பிரெட் இல்லாமல், பால் இல்லாமல், புல்ல குட்டி வயசானவங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டாங்க. எங்கடா நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடின்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. திரும்பி வந்த அதே கே என் நேரு பொய்யுரைத்தார், நாங்கள் ரெண்டாயிரம் கோடி தான் செலவு பண்ணணும். அப்போ நீ நாலாயிரம் கோடி செலவு பண்ணது உண்மையா? நீ ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணது உண்மையா? நீ செஞ்ச செலவு என்ன? கணக்கை குடுறா பைத்தியக்கார பையில, நான் பணத்தை கொடுக்குறேன்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது. இந்த பைத்தியக்கார பையில கணக்கு கொடுக்க சொல்லுங்க, மத்திய அரசாங்கம் பணம் கொடுத்துரும். எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சாமானியனாக இருந்தாலும் இதுதான் இதுக்கான விளக்கம். நாலாயிரம் கோடிக்கு ஜாமீன் போட்டது மத்திய அரசாங்கம். நாலாயிரம் கோடியை அவன்கிட்டேருந்து வாங்கி ஒன்றுகிட்ட கொடுத்தது மத்திய அரசாங்கம். அந்த நாலாயிரம் கோடியை நாங்கள் செலவு பண்ணிவிட்டோம்னு பட்டவர்த்தமாக அறிவித்தது தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு அமைச்சர்கள். அதே அமைச்சர்களே நாங்கள் ரெண்டாயிரம் கோடி தான் செலவு பண்ணணும் அடுத்த பத்து நாளில் போய் சொன்னானுங்க. தொண்ணூற்றி எட்டு சதவீத பணிகள் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் பணிகள் முடியவே இல்லை, ரெண்டு பர்சன்ட் பணி தான் முடிச்சிருந்தாங்க. அந்த நாலாயிரம் கோடிக்கு கணக்கு கொடுத்தா நிர்மலாமா பணம் கொடுப்பாங்க. இதுதான் இதுக்கு பதில். நாலாயிரம் கோடி பணம் கொடுத்தோம், கணக்கு என்ன? ஆறாயிரம் ரூபா மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம். நீங்கள் உங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்லேருந்து பணம் வந்துச்சு. அந்த ஆயிரம் கோடியை வாங்கி என்ன பணிகள் செஞ்சோம், இந்த செலவு பண்ணோம், கணக்கு கொடு. இதுவரைக்கும் மாநில அரசு ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்களா சார்? நாங்கள் இத்தனை பேருக்கு ஆறாயிரம் ரூபா கொடுத்தோம், இத்தனை பேருக்கு மூவாயிரம் ரூபா கொடுத்தோம், ஆடு மாடு வீணாக போனவங்களுக்கு இவ்வளோ கொடுத்தோம், வீடை இழந்தவங்களுக்கு இவ்வளோ கொடுத்தோம், சாலையை சரி பண்ணுறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணோம், குடிசை இழந்தவங்களுக்கு இவ்வளோ கொடுத்தோம். ஏதாச்சும் கணக்கு விளக்க ஒரு வெள்ளை அறிக்கையாக ஏதாவது வெளியிட்டிருக்காங்களா? சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காங்களா? இல்லை அந்த நீ அந்த அறிக்கை மத்திய அரசு கொடுத்துருக்காங்களா? பணம் கொடுக்கல, பணம் கொடுக்கல, பணம் கொடுக்கல, பணம் கொடுக்கல. ஏன்னா பணம் கொடுத்தா கொள்ளையடிக்கலாம், பணம் கொடுத்தா கொள்ளையடிக்கலாம். இப்போ க கஞ்சா உதயநிதி என்ன சொன்னார்? இருபத்தெட்டு பைசா மோடின்னு கூப்பிடுவோன்னு சொன்னார். ஆனால் நான் ஒரு கேள்வி கேட்டேன் கோய கோவையில் பிரச்சாரத்தில் இருந்தப்ப, இருபத்தெட்டு பைசா மோடி, நம்ம கொடுக்குற ஒரு ரூபா நிதியிலேருந்து இருபத்தெட்டு ரூபா தான் நமக்கு திருப்பி இருபத்தெட்டு பைசா தான் திருப்பி தர்றாரு மோடின்னு பொய் சொல்கிறாரு.
திருப்பி வர
கோவை மக்களை நீங்கள் திருப்பி கேளுங்க, உதயநிதி ஸ்டாலின் வந்தால் கேள்வி கேளுங்க. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே அதிக வரியை செலுத்தக்கூடிய மாவட்டம் கோவை மாவட்டம் தான். ஆனால் அந்த கோவை மாவட்டத்துக்கு ஒரு ரூபா வரி கொடுத்தா கோவை மாவட்டத்துக்கு திருப்பி தர்றது பத்து பைசா தான். பத்து பைசா உதயநிதினு சொல்லுங்க, பத்து பைசா மு க ஸ்டாலின்னு சொல்லுங்க. அப்படின்னா அந்த பகுதி மக்கள்கிட்ட நான் பிரச்சாரம் பண்ணேன். அது ஏன் இங்கேயும் நான் பதிவு பண்ணுறேன். நீங்கள் நீ வந்து இருபத்தெட்டு பைசா மோடின்னு சொல்ல, நீ கஞ்சா கஞ்சா உதயநிதி, இப்படி தான் உன்னை அழைக்கணும், இதற்கு தான் நீ தகுதியானவர்கள். நீ போதைப்பொருள் விற்பனையுடைய உடன் இருந்திருக்கிறாய், உன் மனைவி அவர்களை வைத்து படம் தயாரிக்க முடிவு செய்திருக்கிறார். உனக்கு இடது கையாக வலது கையாக வலம் வரக்கூடிய சிற்றரசு போதைப்பொருள் விற்பனையுடன் தொடர்பு இருக்கிறார். எனவே போதை கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் உதயநிதி ஸ்டாலின்.
நீங்கள் பதில் சொல்லுங்கள், திமுக தலைவர் பதில் சொல்லட்டும், திமுக அமைச்சர்கள் பதில் சொல்லட்டும். நாலாயிரம் கோடிக்கான செலவு தொகையை நாங்கள் மத்திய அரசாங்கத்திடம் ஒப்படைத்து விட்டோம், எங்களுக்கு அவர்கள் நிதி தரவில்லை என்று சொல்ல சொல்லுங்கள். நிர்மலாமா ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நாலாயிரம் கோடி பணத்தை வாங்கி கொடுத்தோம்,
ம்
அதுக்கு கணக்கு கொடுக்கல. கணக்கை கொடுக்க சொல்லுங்கள், அவங்க கேட்ட ப பணத்தில் நாங்கள் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்துறோன்னு சொல்லிட்டாங்க. கணக்கு கொடுங்க. உங்கள்கிட்ட கணக்கு இல்லை, சாப்பிட்டானுங்க சாப்பிட்டானுங்க சார். மொத்தமாக வடி வளநீர் வடிகால் வாரியம் அமைக்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு பணியையும் செய்யாமல் ஒரு வேலையும் செய்யாமல் அங்கங்கே நோண்டி நோண்டி போட்டு ஒரு ரிப்போர்ட்டரை பள்ளத்தில் வந்து செத்து போயிட்டார்ல.
ம்
புதிய தலைமுறை ரிப்போர்ட்டர் பள்ளத்தில் வந்து செத்து போனார்ல. எங்கேயாச்சும் உருப்படியாக வேலையை முடிச்சிருக்கானுங்களா? எங்கேயாச்சும் கனெக்டிவிட்டியை சரி பண்ணிருக்கானுங்களா? அப்பங்காலத்துலன்னு சொல்கிறானோ, கூவத்தை சீரமைக்க நூற்றி பத்து கோடி, கூவத்தை சீரமைக்க நூ இரநூறு கோடின்னு என்னைக்காச்சும் சரி பண்ணியிருக்காங்களா? இதற்கு மத்திய அரசாங்கம் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சிருக்கு சார். கூவத்து இந்தியா முழுமைக்குமான வச்சிருக்கு, கூவத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இதே போன்ற பாதிக்கப்பட்ட நதிகளை உயிர்ப்பிப்பதற்காக ஒரு பெரிய போர்டியை உருவாக்கி வச்சிருக்குது narendra modi அரசாங்கம். அதில் ரெண்டாயிரம் இருபதாயிரம் கோடி அதுக்கு நிதி ஒதுக்கி வச்சிருக்கு. அதை பேசி கேட்டு வாங்கிட்டு வந்து கூவத்தை செப்பனிடவும் கூவத்தை சரி பண்ணுவதற்கும் இந்த தயாநிதி மாறனும், இந்த தமிழச்சி தங்கபாண்டியனோ, இந்த தயாநிதி வீராசாமியோ ஏதாச்சும் ஒரு தடவை பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்களா?
ம்
பாராளுமன்றத்தில் ஒரே ஒரு தடவை பேசியிருக்காங்களா? அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு இவங்க மூணு பேருக்கும் தெரியுமா? அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, பாதிக்கப்பட்ட நதிகளை சீரமைப்பதற்கும் அது பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்குமாக ஒரு திட்டம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அது தேசம் முழுவதும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது தமிழ்நாட்டுக்கு தேவை. நம்ம போராடி சென்னைக்கு வாங்கிட்டு வரணும், கூவத்தை சீரமைக்கணும், கொசஸ்தலை ஆற்றை சீரமைக்கணும் அப்படின்னு இந்த மூன்று எம்பிக்களும் பாராளுமன்றத்தில் தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்து என்றைக்காச்சும் பேசியிருக்காங்களா? பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடு. இதே பேப்பர்லேயே இன்னொரு விளம்பரம் வந்திருக்கு சார். பத்தரை லட்சம் கோடியை பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு வழங்கி இருக்கிறேன் அப்படின்னு மோடி அவர்கள் பேரில் விளம்பரம் வந்திருக்குது. பத்தரை லட்சம் கோடி. இவனுங்களுக்கு என்ன காசாக எவ்வளோ வந்துச்சு, அதில் நம்மள எவ்வளோ ஆட்டையப்பட முடியும். காசாக வராமல் நேரடியாக வந்து உங்கள்கிட்ட வந்து வீடு கட்டுற பணம் உங்களுக்கு வங்கி கணக்கு வந்துடுது. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வங்கி கணக்கு வந்துடுது. எதாக இருந்தாலும் வங்கிக்கு நேரடியாக அனுப்பிட்டா என் கட்சிக்காரன் எப்படிடா சம்பாதிப்பான், எதிர்கட்சிக்காரன் நினச்சா என்ன என்ன நினப்பான்னு சொல்லி இவனுக்கு சம்பாதிக்க முடியல. காசாக வந்தால் தான் சம்பாதிக்க முடியும். காசை கொடு, காசை கொடு, காசை கொடு. உனக்கு காசே கிடையாது, நீ கணக்கை கொடு, காசு தரோம். இதான் அதுக்கு பதில்.
நிச்சயம் சார். நேரத்துக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.